கூடும்.
என்ன சொல்லும்?
இங்க வாரு வாண்டே, வயசுக்கு ஏத்தாப்புல பேசு.
ஏக்கா சும்மா இருக்க வேண்டியதானே? அந்த பிள்ளை பேசுற என்ன?
வயசுக்கு ஏத்தாப்புல பேசுதா? அது என்னன்னு கேட்டுக்கு இருக்குன்னு பாரு.
அந்த பிள்ளைக்கு கேட்டா மட்டும் எல்லாம் விளங்கு நினைச்சுக்கிறியா? அப்படி கேக்குற அளவுக்கு இங்க என்ன நடந்துருக்கு? நீ எழுத சொன்னா எழுதுனே அப்படித்தேன். இந்த எழுதியாச்சு, கொண்டு போய் அந்த பையட்ட கொடு.
அதுக்குள்ள எழுதிட்டியாக்கும்?
ஆமா, நீ சொன்ன ரெண்டு வார்த்தையை உட்கார்ந்து ஒரு மாசம் கணக்கா உட்கார்ந்து எழுதிக்கிருப்பாங்க. எழுதிட்டேன். சித்திமா என்ன எழுதிருக்காதுல? அது சித்திமா யாருக்கு? வயிறு பிடிக்காது என்னன்னு சொல்லணுமாக்கா? ஆமா ஆமா, இல்ல எனக்கு என்ன தெரியும்? சொல்லு சித்திமா.
திரும்ப திரும்ப கேள்வி கேட்கறதுக்கு அடி வாங்க போறவாரு. சரி கொண்டா தமிழ், இந்த பூவை கொண்டு போய் கொடுக்கணும். அப்படியே அந்த லெட்டர் அவங்ககிட்ட கொடுத்துட்டு வாரேன். அதை கொண்டு போய் கொடுத்தனா அப்படியே வானத்துக்கு பூமிக்கு ஒரு குதிய கொடுமையா. அடிங்க என்ன சேட்டு பாரு.
சும்மா இருக்கா? ஏஹே, என்னப்பா ரவி, ஏதோ உனக்கு வெயிட் பண்ணிக்கிருக்காப்ல இருக்கே.
இல்லை வெண்ண மவனே, பொத்திக்கிட்டு ஆடாம நின்று பேசுறியா?
அப்படித்தான் ஆடுவே. அத பத்தி உனக்கு என்ன? நீ பேசாம கட. ஆ, என்ன லெட்டர் எழுதி கொடுக்கறேன்னு சொல்லி சொல்லிக்கிருந்த, என்னைய கழட்டி விட்டுட்ட. இப்போ நீ என்ன செஞ்ச?
லே, நான் மானஸ்தன்டா, எவங்கிட்டையும் நான் எதையும் கேட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லடா. நானே எழுதி கொடுத்துட்டேன். பதில் லெட்டருக்குதே காத்துக்கு இருக்கேன்.
ஓஹோ, தனியா எழுதி கொடுத்துட்டியா? ஆ, இன்னைக்கு நான் இல்லாம இந்த தவளை வாய் இல்லாம நீ ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்ட. எப்படி உனக்கு பதில் லெட்டர் வருதுன்னு நானும் பாக்குறேன்.
சோழியை பார்த்துக்கிட்டு பேசாம போறியா? நீ எனக்கு செஞ்ச வேலைவே அவங்க நீ எதுக்கு பார்த்து சிரிக்கிறாங்கன்னே தெரியாம குழம்பி போய் உட்காந்து பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்கேன் நானும். வெண்ண என்ன விட ரெண்டு வருஷம் நீ படிக்காம இருந்துட்டு ஓப்பி அடிச்சுப்புட்டு உன்கிட்ட போய் எழுத கொடுத்த பத்தியா? ஓன்ட்ட எழுத கொடுத்ததுக்கு பேசாம ஒண்ணுமில்லடா வெண்ண தவளவாயா, சோழியை பார்த்துட்டு போ.
பேசாம பாக்குறேன் பாக்குறேன் எப்படி உங்களுக்கு பதில் லெட்டர் வருது, அவங்க எப்படி உங்களுக்கு பதில் லெட்டர் எழுதி தராங்கன்னு. திரும்ப நீ என்கிட்ட தாண்டி வரணும்.
அதையும் பாத்துருவோம் அப்படி போ. ஐயோ வந்துட்டாங்களே வந்துட்டாங்களே, பதினெட்டு எழுதி கொடுத்துருப்பாங்களா? ஐயோ ரவி, ஐயோ இதை இவ்வளவு ஒரு மாதிரி படப்படம் நடத்துக்கிறதே.
செத்துறாத.
இவன் ஜோலியை பார்த்துட்டு போடி வெண்ண. கடவுளே, ஐயோ பக்கு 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 நடிச்சுக்குதே. அவங்க நல்ல பதில் எழுதி கொடுத்துருக்கணும். ஐயோ ஐயோ ஐயோ. ஆ வாங்க. என்ன இப்படி நேரம் கழிச்சு வாரியா?
என்ன ரவி, ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிக்கிருந்தியோ? வந்து எம்பிட்டு நேரம் ஆச்சு?
நான் வந்து இங்க ஒரு இருபது நிமிஷமாவே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். எங்க அப்பா கடைக்கு வர சொன்னாரு, தண்ணி ஒரு இடத்துல வர சொன்னாங்க. அங்க கூட போகாம உங்க உங்க பதிலுக்காக தான் காத்துக்கிருந்தேன்.
என்னது ஏன் பதிலுக்கா காத்துக்கிருந்தியா? ரவி சரி இல்லையே.
ஆ இது ஏதோ இதுல வந்துருச்சுங்க, மன்னிச்சுக்கிறங்க. அவங்க தங்கச்சி பதில் லெட்டருக்காக தான் காத்துக்கிருந்தேன். ஒரு மாதிரி பக்கு பக்குன்னு அடிக்குதுங்க. எல்லாம் நல்ல மாதிரி எழுதி கொடுத்துருப்பாங்க.
அது அது வந்து கொடுக்குறீங்களா கொஞ்சம்?
ஏ ரவி, வாய் இந்த தட்டச்சு போடுது. எல்லாம் நல்ல விஷயமா தான் எழுதி கொடுத்துருக்காங்க. நான்லாம் படிக்கலப்பா. இந்தா நீ ஏன் படிச்சுக்க. பூவையும் கட்டிட்டேன். பிறவு பூ கொண்டு வந்து நாளைக்கு கொடுக்குறீங்களா? இன்னைக்கு கொஞ்சம் எனக்கு வீட்டில் வேலை கிடக்கு, அதை பார்க்கறக்கே நேரம் சரியா வரும். நாளைக்கு கொண்டு வந்து கொடுங்க, நாளைக்கு மீதி பூ கட்டி தரேன்.
அதெல்லாம் நான் அப்பாட கொடுத்துக்கிறேன். முதல்ல அந்த லெட்டர் கொடுங்களேன்.
எப்பா பொறுமைப்பா, பொறுமை பொறுமை. என்ன ஆக்க பொறுத்துட்டு ஆற பொறுக்க மாட்டேவால.
அதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. ஆக்க பொறுத்தாலும் சரி ஆற பொறுத்தாலும் சரி சுட சுட வாயில போட்டாலும் டேஸ்டா தானே இருக்கும். அதே ருசி தானே கொடுங்க.
எப்பா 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 இந்த புடி.
சரிங்க, நான் வாரேன்.
ஏன் ரவி பூ வாங்காம போற?
ஆ தப்பா எடுத்துக்கிறாதியா. நீங்களே கொண்டு போய் கடையில கொடுத்துட்டீங்களா? இல்லைன்னா எங்க வீட்டுல கொடுங்க, நான் அப்புறமா பிறவு போவேன், அப்ப எடுத்து கொடுக்குறேன். இப்ப நேரம் எதுவும் நினைச்சுக்கிறாதியா.
பாத்தியா சோடி முடிஞ்சோட தள்ளி விட்டு போறத. சரிதே, என்னத்த சொல்ல. நீ இந்த பிள்ளைய கட்டிக்கிட்டு என்ன பாடுபட போறியோ? நான் சொல்லிவிட்டு நீ கேட்கவும் மாட்டேங்கிற. ஓகே, உன் விருப்பம்ப்பா.
அதெல்லாம் பிறவை பாத்துக்கிறவங்க. இப்போதைக்கு அதெல்லாம் முக்கியம் கிடையாது எனக்கு. எனக்கு இப்ப இந்த கடிதாசனே முக்கியம். நான் வாரேங்க.
ஐயோ ஐயோ.
என்ன இப்போ வந்தது அந்த எடுவட்ட பையன் தானே? வந்தியா? என்ன மின்னல் மாதிரி போயிட்டியா? வாமா மின்னலுங்கிற மாதிரில ஓடி போயிட்டானே. என்ன ஒண்ணு விளங்கலையே, என்னவா இருக்கும்? ஒரு மாதிரி பல்லுல இழுச்சுக்கிட்டு போனியா? ஏதோ சங்கதி விடக்கூடாது. ஆஹா, இந்தா போறேன். எங்க போச்சுது அதுக? இது ரெண்டையும் காணோம். அப்பதே நான் மிளகாவை காய போட சொன்னேனே திண்ணையில, என்ன பண்ணிக்கிருக்கான்னு தெரியலையே. இந்நேரம் வெயில் அடிச்ச அடிப்புக்கு பூரா காஞ்சிருக்கும். இந்நேரம் மிளகா அப்படி அரைச்சிட்டு வந்திருக்கலாம். என்னத்த செய்யறான்னு தெரியல. அடியே, எப்ப காய போட சொன்னே? இவன தண்ணி எடுத்துட்டு வர போயிட்டு வர சொன்னேன், அது எங்க போச்சுன்னு தெரியல. என்னமோ தெரியல, வீட்ல ஒண்ணு விளங்க மாட்டேங்குது. இந்த வாரேன்.
ஐயோ ஐயோ, ஒரே சந்தோஷமா இருக்கே. என்ன எழுதிருப்பாங்க கடவுளே. ஐயோ, இந்த சமயத்துக்கு ஒரு பாட்டு பாடணுமே.
காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகி வானின் நீளம் கொண்டு வா பேராமையோ தீர்ந்திடும்.
ஐயோ சரி ஓகே படிப்போம். ஐயோ பிள்ளையாரப்பா, பயமா இருக்கே பயமா இருக்கே.
அன்புள்ள ரவிக்கு தமிழரசி எழுதிக் கொள்வது, உங்களுக்கு எப்படி என்னை பிடிக்குமோ அதே போன்று எனது அப்பா அம்மாவிற்கு உங்களை பிடித்தால் எனக்கும் பிடிக்கும். அதனால் உங்களை எனக்கு பிடிக்கும். நான் அந்த கடிதத்திற்கு எதுவும் நினைக்கவில்லை. சிரிப்புதான் வந்தது, அதனால் தான் சிரித்தேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்படிக்கு அன்புள்ள தமிழரசி, உங்களை எனக்கு பிடிக்கும், உங்களை எனக்கு பிடிக்கும், உங்களை எனக்கு பிடிக்கும்.
ஐயோ.
காத்திருந்தால் எதிர்பார்த்திருந்தால் ஒரு நிமிஷமும் வருஷமடி. கண்கள் எல்லாம் என்னை பார்ப்பது போல் ஒரு கலக்கமும் தோன்றுதடி.
ஐயோ என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்களே ரவி, நீ உனக்கு எங்கேயோ பச்சை இருக்கணும். ஐயோ சந்தோஷம் தாங்கலையே, ஐயோ முடியலையே, ஐயோ ஐயோ இப்படி ஏதாவது செஞ்சு ஆகணுமே, நான் என்ன செய்ய? ஐயோ சந்தோஷம் தாங்கலையே. சரி ஒரு டான்ஸ் போடுவோம்.
ஏய்
என்ன?
என்ன ஒரே பாட்டு சவுண்ட் கேக்குது, என்ன டான்ஸ்?
ஆமா வா சேர்ந்து ஆடுவோம்.
பாட்டு நிறுத்துறீங்களா? என்ன? ஆ இல்ல என்னன்னு கேக்குறேன். வா காது கிளி. அப்படி என்ன பாட்டு போட்டு ரெண்டு பேத்துக்கு டான்ஸ் கேட்டுக்கிருக்கேன்? அப்படி என்ன?
அது அது ஒண்ணு இல்லம்மா, சும்மாதே சும்மா ஆடி பார்த்தேன், ஒண்ணு
பொட்ட கழுதை, ஆ? உன்னையெல்லாம் என்ன சொல்லியிருக்கேன்? பொம்பளை பிள்ளைய அடங்கி ஒடுங்கிருக்கியா? அவன் ஆம்பளை பையன் ஆடிக்கிருக்கா, நீயும் போய் ஆடிக்கிருக்க. என்ன வெண்ணைக்கு ரெண்டு பேரும் போய் டான்ஸ் போட்டுக்கிருக்கியா? ஆமா அது என்னன்னு தெரியலமா, இவன் டான்ஸ் ஆடியா, நானும் வந்து டான்ஸ் ஆடினேன். அப்படித்தாம்மா, வேற ஒண்ணும் கிடையாது, வேற எந்த சோழியும் கிடையாதுமா. சும்மாவேமா. ரெண்டு விளக்க மாத்த இன்னைக்கு விளக்க மாத்த எடுத்து பிய பிய அடிச்சாதே ரெண்டு பேரும் அடங்குவியோட. என்ன சேட்டை? அது என்ன பேப்பர் கையில ரவி?
அது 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 ஒண்ணு இல்லம்மா, நான் வாரேம்மா, போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
நில்லுடா. உன்னையெல்லாம் விளக்க மாத்த கொண்டு அடிச்சா என்னன்னு கேக்குறேன். உன்னைய மிளகா தானே காய போட சொன்னேன். மிளகா காய போடு, மிளகா பொடி அரைக்கிறதுக்கு மிளகா காஞ்சாதே அதை இடிச்சு கொண்டு போய் அரைக்க முடியும்னு உங்ககிட்ட சொன்னேன். என்ன செஞ்ச? மிளகா ஒரு உருப்படியா காய போட்டியா? துணியை புழிஞ்சு வச்சிருக்க, அதை காய போட சொன்னேன், அதையும் செய்ய கிடையாது. துணியை துவைக்கிறது கிடையாது. உன்னையெல்லாம் உன்னை விளக்க மாத்த எடுத்து அடிச்சாதே அடங்குவேன். அம்மா அது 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 அம்மா அது அது இந்த இப்ப இப்ப காய போடுறேமா, என்னை எது வையாதீங்க. அடங்காததுங்க ரெண்டுமே அடங்காததுனே. என்னத்த சொல்ல, பெத்த எட்டுல இது ரெண்டு கூட்டு களவாடித்தனம் பண்ணிக்கிறது தெரியுதுங்க. பச்சையா தெரியுது பின்னாடி வாரியண்டு.
எப்படிங்க பார்க்காமலே கண்டுபிடிச்சிட்டிய?
ஏன் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு பின்னாடி யாரு வராங்கன்னு கூட தெரியாமலா இருக்கும்? அந்த அளவுக்கு கூறு கட்டு போயிருக்கும்.
என்ன இப்படி சும்மா படபடன்னு பட்டாசு மாதிரி பொரிஞ்சு தள்ளுறீங்களே. நானும் உங்ககிட்ட ரொம்ப நாளா பேசணும் பேசணும் தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா பேசதான் முடியல. இப்பயாவது பேசுறீங்களே, உங்க பேர் என்ன? என்னங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறியா?
இல்ல, என் பேர் தெரியாம தான் லெட்டர்ல தமிழ் அரிசின்னு எழுதி வச்சியலோ?
ஆ ஆமால, உங்க பேர் தமிழ் அரசில. மன்னிச்சுக்கோங்க, அது நான் எழுதல, உங்க அக்கா சொல்லிதே விட்டேன். என் கூட படிக்கிற ஒரு பையன், என் கூட படிக்கிற பையன் கூட சொல்ல முடியாது, அவன் தான் எழுதி கொடுத்தியான். அதனால தாங்க அப்படி எழுதிவிட்டேன். மன்னிச்சுக்கிறங்க. உங்க பேர் கூட ஒழுங்கா தெரியாம உங்களுக்கு லெட்டர் எழுதி கொடுத்துட்டேன்ல, ரொம்ப மன்னிச்சுக்கிறங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, ஆனா ஒரே சிரிப்பா இருந்தது.
ஆ சிரிச்சியலா? என்னால சிரிச்சியல, அதுவே போதுங்க. ஆனா ஒரு விஷயம், நீங்க எதுக்கு சிரிச்சீங்கன்னே தெரியாம நானும் பல்ல காட்டிவிட்டேன்னா பாத்துக்கோங்க. என்ன நல்லா தானே போய்க்க இருந்துச்சு, திடீர்னு மூஞ்சி திருப்பிட்டியா?
நம்ம என்ன சோழியா வந்தோமோ அந்த சோழியை தானே பார்க்கணும். மத்த சோழியை பாத்துக்கிறது நல்லாவா இருக்கும்? நான் தண்ணி எடுக்க போகணும், நான் வாரேன்.
நானும் தண்ணி தானே எடுக்க வரேன், நில்லுங்கங்க.
எதுக்கு நீங்க என் கூட வாரிய? யாராவது உங்களை பார்த்தாங்கன்னா என்னையவே தப்பா நினைப்பாங்க. நான் வேற ஊர் விட்டு ஊர் வந்திருக்கேன்ல, விடுங்க நான் போறேன்.
நானும் உங்களுக்கு பிடிச்சி வச்சிருக்க மாதிரி பேசிக்கிருக்கிய. தண்ணி தானே எடுக்க போறிய, அதனாலதான் நானும் பின்னாடியே வந்தேன்.
எல்லாமே தெரியுது.
என்னது என்ன சொன்னீங்க?
நீங்க பின்னாடி வந்தது தெரியுதுன்னு சொன்னேன்.
ஆ சரிங்க சரிங்க, போங்க போங்க போங்க. ஆ அப்புறம் நீங்க எழுதி கொடுத்த லெட்டர் நான் படிச்சேன். தேங்க்ஸுங்க, என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னதுக்கு. அந்த லெட்டர் படிச்சோன்னே என்னால சந்தோஷமே தாங்க முடியலங்க.
இல்ல, எனக்கு ஒரு விஷயம் விளங்கல. என்னமோ நானா விருப்பப்பட்டு லெட்டர் எழுதி கொடுத்த மாதிரில இருக்கு. நீங்க தான் பதில் லெட்டர் எழுதி கொடுக்க சொன்னீங்க, அதனாலதான் எழுதி கொடுத்தோம். என்னமோ நான் விருப்பப்பட்டு எழுதி கொடுத்தாப்ல கேக்குறிய? வெக்கமா இல்ல இப்படி கேட்க? என்ன பதிலவே காணோம்?
இல்ல ஏதோ வெக்கம்னு சொன்னீங்கல்ல, அப்படின்னா என்ன? என்னங்க சிரிக்கிறியா?
இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். நீ மெண்டலா இல்ல மெண்டல் மாதிரி நடிச்சிட்டு இருக்கியா?
ஆ இல்ல வெக்கம்னு என்னன்னு சொல்றதுன்னு என்ன சிரிக்கிறிய? அப்போ வெக்கம்டா எனக்கு புரிஞ்சு போச்சுங்க. அதாவது ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சோம்டா ஒரு மாதிரி வெக்கம் வரும்னு சொல்லுவாங்களே, அதுதானே. சரிங்க, எனக்கு வெக்க வெக்கமா தான் வருது. நான் தான் எழுதி கொடுக்க சொன்னேன். ஆனா என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கல்ல, அந்த வார்த்தை கேட்டது வந்து ஒரு மாதிரி ரொம்ப வெக்க வெக்கமா வருதுங்க. அழகா சிரிக்கிறிய, ஆனா எதுக்கு சிரிக்கிறீங்க விளங்கல. நான் பண்ற காமெடிக்கு விழுந்து சிரிக்கிறீரா இல்ல?
ரொம்ப நினைப்பு வல. சரி, மொத மொத என்னை பார பண்ணிட்டு வரும்போது எதுக்கு மண்டையில இத கவுத்திட்டு வந்தியா மண்பானைய?
அப்பயும் உங்ககிட்ட பேச முடியாதுன்னு நினைச்சேன். ஆனா நீங்க களை கொண்டு அடிச்சு போடுவீங்களோன்னு ஒரு மாதிரி ரொம்ப பயமா இருந்துச்சு. அதுவும் உங்களை பத்தி உங்க அக்கா நிறைய சொல்லியிருக்காங்க, நீங்க ஒரு ராங்கி ரவுடியாம்ல.
நெசந்தே, ஆம்பளைகளுக்கு ஆம்பளைகளாவும் பொம்பளைகளுக்கு பொம்பளைகளாவும் இருப்பேன். அதுதான் என்னோட கோணமே. என் குணம் தெரியாம தேவையில்லாம எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்றியா? எனக்கு இதெல்லாம் விருப்பமே கிடையாது. என்ன நான் இப்பவும் சொல்றேன், என் அப்பா அம்மா என் அக்காவோட வற்புறுத்தல பேர்ல தான் நான் வந்து உங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். மத்தபடி உங்க மேல எனக்கு விருப்பம் இல்லை. உங்க மேல கிடையாது. எனக்கு எந்த ஆம்பளையுமே பிடிக்காது. இது வரைக்கும் வயசுக்கு வந்ததுல இருந்து யாருமே ஏற எடுத்து கூட நான் பார்த்தது கிடையாது. என்ன ஏதோ அவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த லெட்டர் கூட எழுதி கொடுத்தேன். மத்தபடி எனக்கு விருப்பம் கிடையாது.
என்னங்க பொசுக்குண்டு இப்படி சொல்லிவிட்டியா?
ஆமா, நெசத்தை தானே சொன்னேன், இல்லாததா சொன்னேன்.
அப்ப உங்களுக்கு என்ன பிடிக்கலையா? அதனாலதான் லெட்டர்ல அப்படி எழுதி கொடுத்தீங்களா?
நான் லெட்டர்ல தெளிவா எழுதி கொடுத்தேன்ல. என் அப்பா அம்மாக்கு பிடிச்சிருந்தா எனக்கும் பிடிக்கும்னு சொன்னேன்ல. அதுதான் எங்க அப்பா அம்மாக்கு எங்க வீட்டுல குடும்பத்துல இருக்கவங்களுக்குலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கும் பிடிக்கும். மத்தபடி எந்த ஆம்பளைகளுமே பிடிக்காது, நீங்கன்னு கிடையாது.
என்னங்க பொசுக்கு பொசுக்குன்னு பதில் சொல்லி போடுறிய, மனுஷனை பேசவே விட மாட்டேங்கிறிய.
அப்புறம் என்னங்க அப்புறம் பிடிச்சிருக்குன்னு? சரி சரி அது விடுங்க, எப்படியோ பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கல்ல, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷங்க.
ஆமா, கேள்வி கேட்டா பொசுக்கு பொசுக்குன்னு தானே பதில் சொல்லணும். பின்ன யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு இது என்ன இதுவா? எல்லாமே அப்படித்தான். உங்ககிட்ட பேசி நேரத்தை வீணாக்க நான் விரும்பல. நான் போய் தண்ணி எடுக்க போறேன்.
ஏங்க நில்லுங்கங்க.
பின்னாடியே வராதீங்க. நீங்க போய் தனியா தண்ணி எடுங்க. எதுக்கு பின்னாடியே வாரிய? ஊருக்குள்ள யாராவது பார்த்தாங்கன்னா ஒண்ணுக்கு ரெண்டா பேசி போடுவாங்க. அது நான் ஊர் விட்டு ஊர் வந்திருக்கேன், அப்புறம் நீ தப்பு தப்பா பேச மாட்டாளா?
உங்க ஊர்க்காரங்களா மட்டும் நல்லவங்க கிடையாது. பேசுறது தப்பு இல்லை. நானும் உங்ககிட்ட நிறைய நாள் பேசணும்னு ஆசைப்பட்டிருக்கேங்க. ஆனா உங்களை பார்த்தாலே ஒரு மாதிரி பயந்து பயந்து வருதுங்க. இப்பயாவது நல்லா சிரிச்சு பேசுறீங்களே. எப்பயுமே நீங்க இப்படித்தானே இல்லை எப்போதும் இப்படியா?
நான் எப்போதுமே ஒரே மாதிரி தான் இருப்பேன். யாருக்காகவும் என்னை மாத்திக்க மாட்டேன். என்ன, நான் வாரேன்.
என்னங்க அதுக்குள்ள வேமா அடி குழாய்க்கு வந்துட்டிய?
ஆமா, நாம என்ன வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை தானே செய்யணும். அதுக்கு தான் வேகமா வந்து அடிக்குழாய்க்கு வந்தேன். இப்போ என்னது என்ன இருக்கு?
பேச்சுலயும் சரி வெளியே வர வார்த்தையிலையும் சரி நல்லா துடுக்கா கரெக்டா பேசுறீங்களே.
கரெக்டா பேசினாதான் எல்லா இடத்துலயும் சரியா இருக்க முடியும், இல்லைன்னா இருக்க முடியுமா?
பாருங்க இப்ப கூட சரியா பேசுறீங்க.
சரி, இப்போ நான் தண்ணி பிடிக்கணும். செத்தாங்கிட்டு போறீங்களா?
ஆ புடிங்க, நான் எதுவும் சொல்லலையே.
இல்ல, நான் பிடிக்கும் போது இடையில குடத்தை விட்டு நான் பிடிக்கணும்னு சொல்லி நிப்பியல, அதுக்காக சொன்னேன். நான் பிடிச்சதுக்கு அப்புறம் பிடிச்சிட்டு பிறகு வாங்க, நான் பிடிச்சிட்டு போறேன்.
ஆ புடிங்க. எதுக்கு உங்களுக்கு சிரமம்? வேணா நான் தண்ணி அடிச்சு தரவா? அடிச்சு நான் வேற சைக்கிள் ஏற்றி விடுறேன். என்னங்க?
யோ, உங்ககிட்ட நான் இங்கிலீஷ்ல பேசிக்கிருக்கேன், தமிழ்ல தானே பேசுறேன். நான் பேசுற லாங்குவேஜ் உனக்கு புரியலையா?
யோவா அது ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணும்.
என்னையா? இங்க பாரு, நான் சொல்றத நல்லா காதுல வாங்கிக்க. என்ன, நான் யார்கிட்டயும் எப்போதுமே எந்த ஒரு உதவியுமே எதிர்பார்க்க மாட்டேன். சின்ன பிள்ளையில இருந்து அப்படித்தான் இருக்கேன், இப்ப வரைக்குமே அப்படித்தான் இருப்பேன், இனி வர காலங்களையும் அப்படித்தான் இருப்பேன். ஒத்த ரூபா காசு யார்கிட்டயும் எதிர்பார்க்க மாட்டேன், ஒரு உதவி கூட யார்கிட்டயும் எதிர்பார்க்க மாட்டேன். அதே மாதிரிதான் எனக்கு கை இருக்குல்ல, கண்ணு இருக்குல்ல, என் உடம்புல சக்தி இருக்குல்ல, அப்ப நானே தண்ணி அடிச்சு என்னோட சைக்கிளை ஏத்திக்கிட்டு நான் பாட்டுல போவேன். அவங்க அவங்க சோழிய அவங்க அவங்க பார்த்தா சரியா இருக்கும். புரிஞ்சுதோ?
நான் இப்ப என்ன கேட்டேன்? தண்ணி அடிச்சு தரவான்னு தானே கேட்டேன். அதுக்கு இம்புட்டு பெரிய பாடம் எடுக்கிறாங்க. ஆனாலும் சரியான ராங்கி ரப்பா தான் இருப்பாவோல. ஆ இருந்தாலும் இது கூட நல்லாதான் இருக்கு. என்ன பண்றது, காதல் பண்ணிட்டோம்ல, காதல் பண்ண மறக்க கூடாதுல்ல, அதனால காதல் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்படி நம்ம மறந்துட்டோம்டா அவங்களை ஏமாத்துனதுக்கு அர்த்தமாயிரும். அந்த செயல் நம்ம செய்யவே கூடாது. ஏன்னா நம்ம வாழ்க்கை முழுசு நம்ம ஏமாந்துருக்கோம். அதனால அவங்கள நம்ம ஏமாத்திரவே கூடாது. ஆஹ் அதனால அவங்க எப்படி பேசினாலும் அவங்கள நம்ம காதலிக்கணும்.
அம்புட்டு பேச்சு பேசுறேன், நான் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் அம்புட்டு கடுன்னு சொல்லு. ஆனா கேட்டுப்பட்டு பேசாம நிக்கிறான் பாரு. இவனை எந்த ஒரு இதுல எடுத்துக்கிறதுனே தெரியல. அம்புட்டு கேவலமா பேசுறேன், பல்ல காட்டிட்டு நிக்கிறேன் பாரு. ஐயே, இவன் சரியான பேக்குலையும் பேக்கு சரியான மெண்டலா இருப்பான் போல. ஒரு பொம்பளை புள்ள எம்புட்டு கேவலமா அவனை உதறி தள்ளுது, அது கூட தெரியல. ஏ ஐயோ, இவன் என்னத்தவே என்கிட்ட கண்டான்னு தெரியல. நீ என்னை கட்டிட்டா உனக்கு பாரு நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல.
எனக்கு வாய் துடுக்கா பேசுறவங்களை தாங்க ரொம்ப பிடிக்கும். அதுவும் உங்களோட பேச்சு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கிலீஷ்ல கூட என்னமோ சொல்லுவாங்க தெரியல. ஆஹ் சரி நீங்க தண்ணி அடிங்க, நான் பிறவு அடிச்சிட்டு போறேன்.
அதனால நீங்க பிறகுதான் அடிக்கணும். என்ன, நான் கிளம்பணும், தையல் கிளாஸ் வேற போகணும்.
ஆஹ் எனக்காக அப்போ வெயிட் பண்ண மாட்டீங்களா?
உங்களுக்காக அதுக்கு நான் வெயிட் பண்ணணும்? ஏன் சோழி தண்ணி பிடிக்க வந்தேன், அந்த சோழி எனக்கு சிறப்பா முடிஞ்சுன்னா நான் பாட்டுல கிளம்பி போய்கிட்டே இருக்க வேண்டியது. நீங்க யாரும் உங்களுக்கு நான் வெயிட் பண்ண?
ஆ ஆமா ஆமா ஆமா, நீங்க எதுக்கு எனக்கு வெயிட் பண்ணணும்? ஆ சரி தண்ணி பிடிங்க. இருந்தாலும் ரொம்பத்தையும் நல்லா பேசுறாங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் விடவே மாட்டேன், நீங்க தான் எனக்கு பொண்டாட்டி.
கொஞ்சி கொஞ்சி எடுத்து நெஞ்சில் மெல்ல அணைத்து என் மனதை திருடிக் கொண்டாய்.
புத்தகத்தில் இருக்கும் உத்திகளை படித்த காதலிக்க பழகி கொண்டார்.
புத்தகத்தில் இல்ல இன்பம் கற்று வைப்போமா?
முத்தம் தரா இடங்கள் கண்டு முத்தம் வைப்போமா?
ஆசை என்னும் அமுத ஊற்றிலே ஆடி பார்ப்போமா?
ஆடல் பெண்ணை பெண்ணில் ஆணை தேடி வைப்போமா? சுல்தானே, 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 சுல்தானே.